வணக்கம். இது உங்கள் suresh farm. நேற்று பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பண்ணையில் வந்து ஒரு 2 சம்பவம் வந்து நல்ல சம்பவமாக நடந்துச்சு. சிறப்பான சம்பவமாக நடந்துச்சு. என்ன சம்பவம்னா, ஏற்கனவே ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, 2 வாங்கோழி ஒரு 5 கோழி காட்டியிருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா 2 வாங்கோழியையும் 5 கோழியையும் வந்து கீரிப்புல வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சு. கீரிப்புல வந்து எப்படி வந்துச்சு என்னன்னு தெரியல. இந்த மாதிரி கூட்டில் வச்சுருந்தோம். இந்த கூட்டிலே வச்சுருந்தோம். இந்த கூட்டில் வந்து பிடிச்சிட்டு போயிடுச்சு. எப்படி போச்சு என்னன்னு பார்த்தா இந்த கீரிப்புல எது வழி வந்திருக்குன்னு தெரியல. அநேகமாக கீரிப்புல வந்து இந்த இது ஒளி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இது ஒளி வந்து கீரிப்புல வந்திருக்கும். ஃபுல்லாக அது வந்து கருவலை பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக கருவலை இருக்கிறதுனால ஃபுல்லாக வந்து கீரிப்புள்ள இதுதான் இருக்கும். இன்னொரு சம்பவம் வந்து என்ன சம்பவம்னா, ஆடு, இந்த ஆடு பார்த்தீங்களா, இந்த வந்து புள்ளி புள்ளியாக போட்டுக்குவாங்க. இந்த புள்ளி புள்ளியாக உங்களுக்கு தெரியும். இந்த புள்ளி புள்ளியாக போட்ட ஆடை வந்து 2 நாய் வந்து கடிச்சு வச்சிருச்சு. எதுக்குள்ள நம்ம வீட்டுக்குள்ளே வந்து 2 நாய் வந்து கடிச்சு வச்சிருச்சு. அது எப்படி கடிச்சிச்சுன்னா, இந்த இது பாருங்க, இந்த ஓட்ட ஒளி வந்து இப்போ வந்து நம்ம சுற்றி வலை போட்டோம். சுற்றி வலை போட்டோம். இந்த நாய் வராத முடியே வராமல் இருக்குது. இந்த ஓட்டை இருக்கு பார்த்தீங்களா, இந்த கேப் ஒளி வந்து நாய் வந்து புகுந்து ஆடுகளை பூரா கடிச்சிருக்கு. என்னதே நம்ம பார்த்து பார்த்து வச்சா ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் வந்து நமக்கு நடந்துருது. மிஸ்டேக் வர்றது நல்லதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது இதை சுற்றி நம்ம இது வேலி போடாமல் இருந்தோம். இப்போ நாய் அது உளி போடுறதுனால இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு வேலி போட்டு நம்ம முடிச்சிருக்கோம். பண்ணையில் வந்து சில சவால்கள் வரதையும் செய்யும். நம்ம அந்த சவால்களை பூரா எதிர்கொண்டு நம்ம வந்து வெற்றி அடையணும். இந்த புள்ளி புள்ளியாக இருக்கும் இந்த ஆடு தான். இந்த ஆடு நல்லா கடிச்சிருச்சு நாய். இப்போ அதுக்கு ஊசி போட்டிருக்கோம். மொத்தம் 4 ஊசி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு ஒரு ஊசி போட்டிருக்கோம். இன்னும் ஒரு 3 ஊசி வந்து நம்ம போடணும். இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு வருவாங்க. அடுத்த மாதம் ஒரு 1ஆம் தேதி ஆப்பில் ஒரு ஊசி நம்ம போடணும்.